அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விட்டிருக்கின்ற அந்த வரி வரி பிரச்சனையால் இலங்கை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. கௌரவ நிதியமைச்சர்கள் இங்கு இருக்கிறீர்கள், கௌரவ பிரதம அமைச்சர் உட்பட பல அமைச்சர்களுக்கு நாங்கள் சொல்லி வைக்க வேண்டும். குறிப்பாக ஜனாதிபதி அவர் ஜனாதிபதி ட்ரம்ப் அவருடைய அந்த புதிய அமெரிக்காவினுடைய திட்டத்தின் பிரகாரம் ஐந்து விதமாக இருந்த டாக்ஸ் இலங்கையில இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்ற குறிப்பாக நமது ஆடை தொழிற்சாலைகள் தைக்கப்பட்ட ஆடைகளுக்காக விதிக்கப்பட்டிருந்த ஐந்து வித வரி நாற்பத்தி ஆறு சதவீதியாக மாற்றப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அமெரிக்காவினுடைய புதிய அந்த வரி விதிப்பினாலும் இலங்கையினுடைய பொருளாதாரம், தொழிற்சாலைகள், தொழில் உற்பத்திகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கௌரவ நிதியமைச்சர் அவர்களே, ஜனாதிபதி அவர்கள் நேரடியாக அமெரிக்காவுக்கு சென்று அமெரிக்க ஜனாதிபதியை சந்தித்து அவர் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்ற போதுதான் நாங்கள் நினைக்கின்றோம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். பல நாடுகள் தங்களுடைய இவ்வாறு இருந்த விதி வரி விதிப்புகள் பல ஜனாதிபதிகள் தலைவர்கள் அந்த நாட்டுக்கு அமெரிக்காவுக்கு சென்று நேரடியாக பிரசிடென்ட் ட்ரம்பை மீட் பண்ணினதன் ஊடாகத்தான் அந்த வரி இன்று நீக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உடனடியாக இது ஒரு வெறும் அரசாங்கத்தினுடைய பிரச்சனை அல்ல, இந்த நாட்டினுடைய பிரச்சனை.